ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை சூப்பராக சரிஞ்சிட்டு வந்துட்டு இருந்ததுங்க. இதை தொடர்ந்து இன்னைக்கு தங்கத்தோட விலை அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு தங்கத்தின் விலையை பற்றி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாங்க. இன்னைக்கு தங்கத்தின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிராம் 9290 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 74,320 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாங்க. இன்னைக்கு தங்கத்தின் விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிராம் 10,134 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 81,072 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்கள் இது வரைக்கும் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. இதை தொடர்ந்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. இன்னைக்கு வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 127 ரூபாய்க்கும் ஒரு கிலோவிற்கு 1000 ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ 1,27,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனலில் தினமும் கோல்டு ப்ரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.